ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நாம் நம்மளுடைய சேனலில் என்ன மாதிரியான சிறப்பான விஷயங்கள்லாம் பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, கடகராசி அன்பு நேயர்கள் அனைவருக்குமே செப்டம்பர் மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதியானது மிகப்பெரிய அமாவாசையானது நடக்குது. இந்த அமாவாசைக்கு பிறகு இந்த கடகராசி அன்பு நேயர்களுக்கு சில பல முக்கியமான நிகழ்வுகள்லாம் அவங்க வாழ்க்கையில் அவங்க பார்க்க போகிறாங்க. அந்த விஷயங்கள்லாம் என்ன, மேலும் நீங்கள் இந்த காலகட்டத்தில் என்ன மாதிரியான விஷயத்தில் கவனமாக இருக்கணும், என்னென்ன விஷயங்கள்லாம் பண்ணணும் பண்ணக்கூடாது, மேலும் ஏதாவது கெட்ட விஷயம் மாதிரி நடக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா அதை தடுக்கிறதுக்கு என்னென்ன மாதிரியான விஷயங்களை நீங்கள் பரிகாரங்கள் மாதிரி பண்ணணும் அப்படிங்கிறத பற்றி தான் நான் இன்றைக்கி இந்த வீடியோ பதிவின் மூலியமாக தெளிவாக உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்க போகிறேன். இந்த பதிவில் சொல்லக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களுமே கண்டிப்பாக உங்களுக்கு பயன் தரக்கூடிய விஷயங்களாக தான் இருக்கக்கூடும். ஸோ வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு சந்திர பகவானை ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா அந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆழ் மனதில் நிறைவேறாத விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு நிறையவே இருக்கும், அதில் ஏதோ ஒரு விஷயம் நடக்கணும்னு சொல்லி மனதார வேண்டிட்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் சந்திர பகவானுக்கு போற்றி அப்படின்னு சொல்லி மறக்காமல் பதிவிடுங்க. நீங்கள் இந்த சமயத்தில் இப்படி ஒரு விஷயம் பண்ணும்போது கண்டிப்பாக உங்களுக்கு நிறைய விதமான புதிய விஷயங்கள் அப்படிங்கிறது உங்கள் வாழ்க்கையில் கண்டிப்பாக அந்த சந்திர பகவான் ஏற்படுத்தி கொடுப்பாரு. ஸோ நம்பிக்கையோடு இந்த ஒரு விஷயத்தை பண்ணி பாருங்கள். மேலும் இது போன்ற ஆன்மீகம் சார்ந்த வீடியோஸ் எல்லாம் பார்க்கணுன்னு நினச்சா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் முழுசாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஆவணி மாதம் நிறைவடைந்து புரட்டாசி மாதம் அப்படிங்கிறது தொடங்கியிருக்கு. இந்த புரட்டாசி மாதத்தில் பல முக்கியமான கிரகங்களின் பெயர்ச்சி நடைபெற இருக்கு. கன்னி ராசிக்கு சூரியன் செல்லக்கூடிய மாதம் தான் இந்த புரட்டாசி மாதம். மேலும் இந்த மாதத்தில் கடகராசிக்காரர்களுக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள் என்ன, பரிகாரங்கள் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். ஒவ்வொரு கிரகங்களுமே குறிப்பிட்ட கால இடைவெளியில் ஒரு ராசியில் இருந்து மற்றொரு ராசிக்கு பெயர்ச்சியாகும். இந்த பெயர்ச்சியானது சில ராசிக்காரர்களுக்கு சுப பலன்களை கொடுக்கும், சில ராசிக்காரங்களுக்கு அசுப பலன்களை கொடுக்கும். மேலும் ஆவணி மாதம் முடிந்து புரட்டாசி மாதம் தொடங்கியிருக்கு. இதன் மேலும் கன்னி ராசியில சூரியன் வரக்கூடிய மாதமே புரட்டாசி மாதம் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. இதனால் அந்த கடகராசிக்காரங்களுக்கு என்ன விதமான மாற்றங்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி சூரியனும் புதனும் இணைந்து இந்த புரட்டாசி மாதத்தில் கன்னி ராசியில் அமர்றாங்க. சுக்கிரன் கேது பஞ்சமஸ்தானம் எனும் சிம்ம ராசியில் அமர்றாங்க. சனி வக்ரம் பெற்று சனி வக்ர பார்வையால் சூரியனும் புதனும் மாட்டிக்கொள்ளும் சூழ்நிலை உள்ளது. சூரியனால சனி பாதிக்கப்படும் நிலை இருக்கு. மேலும் குரு மீன மிதுனத்திலும் ராகு கும்பத்திலும் அமர்ந்திருக்காங்க. புதன் என்றால் பெருமாள். புரட்டாசி மாதத்துல பசு மாடுகளுக்கும் மீன்களுக்கும் அன்னதானம் கொடுப்பது அற்புதமான பலன்களை பெற்று கொடுக்க செய்யும். மேலும் சனிக்கிழமை தோறும் விரதம் இருப்பது நன்மையை கொடுக்கும். இந்த புரட்டாசி மாதத்துல கடகராசிக்காரர்களுக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள் என்ன, மேலும் இந்த அமாவாசைக்கு பிறகு என்னென்ன விதமான விஷயங்கள் நடக்க போகுது அப்படிங்கிறத தெளிவாக பார்க்கலாம். கடக ராசி அல்லது லக்னக்காரர்கள் ராசிக்கு லக்னத்தில் சுக்கிரன் நன்றாக இருக்கும் வரை பணம் காசுக்கு பஞ்சம் இருக்காது. சந்தோஷம் சுகம் காணப்பட்டிருக்கும். பார்ப்பதற்கு வசீகரமாகவும் ஆரோக்கியமாகவும் இருந்திருப்பீங்க. மேலும் இந்த காலகட்டத்தில் சுக்கிரனும் கேதுவும் இணைவது நல்ல விஷயம் அப்படிங்கிறது கிடையாது அப்படின்னு சொல்கிறாங்க. இதனால் என்னென்ன விஷயம்லாம் உங்களுக்கு நடக்க போகுதுன்னு பார்த்தீங்கன்னா, மனைவியின் உடல் நலனில் மிகுந்த கவனமாக நீங்கள் இருக்கணும். கண் பல் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் உங்களுக்கு வீட்டில் உள்ளவர்களுக்கும் மறைமுகமான பிரச்சனைகளும் வரக்கூடும். மூன்றாவது இடம் அப்படிங்கிறது உபஜயஸ்தானம். இதனால் கழுத்து, எலும்பு போன்ற இடத்துல பாதிப்புகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு அமைஞ்சிருக்கு. ஏதோ ஒரு இடத்துல உங்களுடைய பெயர் பாதிக்கப்படும் சூழ்நிலை உண்டாகும். அது மட்டும் இல்லாமல் வரவேண்டிய பாக்கிகள், பணங்கள் வந்து சேரும். முக்கிய டாக்குமெண்ட்டுகள், ஆர்டர்கள் போன்றவை வர வாய்ப்பு அமைஞ்சிருக்கு. பாக்கியஸ்தானம் எனும் ஒன்பதாவது இடத்துல சனி வக்ரமாக அமர்ந்திருக்கிறாரு. இதனால உங்களுக்கு என்ன மாதிரியான நிகழ்வு நடக்கும்னு பார்த்தீங்கன்னா, கால் முட்டி, கால்கள் சம்பந்தப்பட்ட பாதிப்புகள் வரும். பெரியவர்கள் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் பூர்வீக சொத்துக்கள் பிரச்சனைகள் தொடர்பான பிரச்சனைகள் அமர்ந்து பேசினால் இந்த காலகட்டத்தில் நல்ல ஒரு முடிவை கொண்டு வந்து கொடுக்கும். அவ்வளவு எளிமையாக உங்களுக்கு இந்த காலகட்டம் நடக்காது. மேலும் இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் கவனமாக நீங்கள் இருக்கணும். மனதில் ஒரு விதமான சஞ்சலத்தோடு இருப்பீங்க. என்ன செய்வது என்று தெரியாத நிலையில் இருப்பீங்க. மறைமுக குரு அமர்வதால் அஜீரண கோளாறு பாதிப்புகள் உண்டாகக்கூடும். மேலும் ரகசியத்தை ரகசியமாக செய்வது நூறுக்கு நூறு கண்டிப்பாக வெற்றியை கொடுக்கும். சீக்கிரட்டை வெளியில் சொன்னால் கட்டாயம் அது நடக்காது. நல்லது செய்ய போய் பிரச்சனையில் நீங்கள் சிக்கக்கூட வாய்ப்பு அமைஞ்சிருக்கு. யாருக்கும் உதவி செய்ய போனாலும் அதில் கவனமாக நீங்கள் இருக்கணும். பொய் சொல்லி உங்களிடம் பணத்தை வாங்குவாங்க. அதனால பணம் சார்ந்த விஷயத்தில் நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். குறிப்பாக இளைய சகோதரர்கள் சகோதரிகளால் கருத்து வேறுபாடுகள் வருவதற்கான வாய்ப்பு அமைஞ்சிருக்கு. அதனால் குடும்பத்திற்குள் பிரச்சனைகள், கருத்து வேறுபாடுகள் போன்றவை வரக்கூடும். தினந்தோறும் காலையில் எழுந்ததும் சூரிய நமஸ்காரம் செய்வது நல்லது. அதிகளவில் வேலை செய்தால் கழுத்து பாதிப்புகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு குறைக்கும். சந்தோஷம் ரீதியாகவும் பொருளாதார ரீதியாகவும் எழுபது சதவீதம் நன்மைகளை கண்டிப்பாக உங்களுக்கு இந்த அமாவாசைக்கு பிறகு கிடைக்க போகுது. அதில் வந்து எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அதே போல் கடகராசியில் இருக்கக்கூடிய புனர்பூசம் நான்காம் பாத நட்சத்திர நண்பர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி அமைய போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அக்டோபர் ஒன்பது வரைக்குமே விரயஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய குரு செலவுகளை ஏற்படுத்தினாலுமே அவையெல்லாம் சுப செலவுகளாகவே இருக்கும். குடும்பத்திற்கு தேவையான பொருட்கள், வாழ்க்கைக்கு தேவையான இடம், வீடு, பிள்ளைகளின் கல்வி, சுப நிகழ்ச்சிகள் என்று செலவுகள் வரும். அதே நேரத்தில் நான்கு ஆறு எட்டாம் இடத்துல விரயகுரு பார்ப்பதால் மனதில் நிம்மதி, சந்தோஷம், தெளிவு போன்றவை இருக்கும். உடல்நிலையில இருந்து வந்த பாதிப்புகள் விலகும். எதிர்ப்புகள், போட்டி, விரோதம் என்றிருந்த விஷயங்கள் சாதகமான நிலையில் ஏற்பட போகுது. இழுபறியாக இருந்த வழக்கு வெற்றியாகும். திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் அப்படிங்கிறது கிடைக்கப்பெற்று சந்தோஷமா இருப்பீங்க.
வரவேண்டிய பணமும் உங்களுடைய கைக்கு வரும். அக்டோபர் எட்டு முதல் ஜென்ம ராசிக்குள்ள அதிசாரமாக சஞ்சரிக்கக்கூடிய குரு ஐந்து ஏழு ஒன்பதாவது இடத்தை பார்ப்பதால் குழந்தை பாக்கியத்திற்காக காத்து கொண்டிருந்தவர்களுக்கு நல்ல தகவல் கிடைக்கும். பூர்வீக சொத்துல ஏற்பட்ட பிரச்சனை தீரும். பிள்ளைகளால் பெருமைகள் கிடைக்கும். கணவன் மனைவிக்குள்ளே ஏற்பட்டிருந்த விரிசல்கள் விலகும். நண்பர்களால் ஆதாயமும் அதிகரிக்கும். பெரிய மனிதர்களின் தொடர்பு உண்டாகும். கோவில் வழிபாட்டில் பங்கேற்கும் வாய்ப்புகள் கிடைக்கும். தன குடும்ப வாக்குஸ்தானத்தில் கேது சஞ்சரிப்பதால் குடும்பத்தினரை அனுசரித்து போவது நல்லது. பேச்சில் நிதானம் ரொம்ப தேவை. உங்கள் செல்வாக்கு மூலமாக யாரையும் பகைத்து கொள்ள வேண்டாம் அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் உங்களுக்கு சந்திராஷ்டம தினங்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் மாதம், அதாவது அக்டோபர் மாதம் மூன்று. மேலும் அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள் அக்டோபர் இரண்டு, பதினொன்று, பன்னிரெண்டு, செப்டம்பர் இருபத்தி ஒன்பது, முப்பது அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் பூசம் நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா எதிர்ப்புகள் அனைத்துமே நீங்க போகுது. எதிர்பார்ப்புகள் அனைத்தும் பூர்த்தியாகும். அஷ்டமஸ்தானத்தில் சஞ்சரித்து வரும் சனி வக்ரம் அடைவதாலும் அங்கு ராகு சஞ்சரிப்பதாலும் நெருக்கடிகள் பிரச்சனைகள் எல்லாமே நீங்க போகுது. விரயகுருவின் பார்வை அஷ்டமஸ்தானத்திற்கு கிடைப்பதால் நடப்பதெல்லாம் நன்மைக்கென்று உங்களுக்கு யோக பலன்களே உண்டாகும். பொன் பொருள் சேர்க்கை கிடைக்கும். திடீர் வாய்ப்புகள் அப்படிங்கிறது வந்து சேருங்க. உங்கள் தனாதிபதி சூரியன் சகாயஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால் எடுக்கும் முயற்சி எல்லாத்துலேயுமே வெற்றி அப்படிங்கிறது கண்டிப்பாக கிடைக்கும். மேலும் செப்டம்பர் இருபத்தி ஒன்பது முதல் புத்தி தாதா புதன் நான்காவது இடத்துல சஞ்சரிப்பதால் உங்கள் புத்திசாலித்தனம் ஒவ்வொன்றிலுமே வெளிப்படும். எந்த ஒன்றிலும் பின் விளைவுகள் பற்றி யோசித்து செயல்படுவீங்க. அதே போல் உங்களுக்கு சந்திராஷ்டம தினம் அக்டோபர் நான்கு, அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள் செப்டம்பர் பதினேழு, இருபது, இருபத்தி ஆறு, இருபத்தி ஒன்பது மற்றும் அக்டோபர் இரண்டு, எட்டு, பதினொன்று. அதே போல் ஆயில்யம் நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா அதிர்ஷ்டகரமான காலகட்டமாக இருக்க போகுது. மேலும் செப்டம்பர் இருபத்தி ஒன்பது முதல் சுகஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய புதனால செல்வாக்கு உயரும். எடுத்த முயற்சிகள் எல்லாத்துலேயுமே வெற்றி கிடைக்கும். நெருக்கடிகள் நீங்க போகுது. பொருளாதார நிலை உயரப்போகுது. கலைஞர்கள் வியாபாரிகளுக்கு எதிர்பார்த்த ஒப்பந்தம் கிடைக்கும். எந்த வேலையை எப்படி செய்து முடிப்பது அப்படின்றத அறிந்து செயல்பட்டு ஆதாயம் பெறுவீங்க. உறவினர்கள் மத்தியில் செல்வாக்கு உயரும். அதே நேரத்தில் மாதம் முழுவதுமே சூரியன் மூன்றாவது இடத்துல சஞ்சரிப்பதால் எடுத்த வேலையை தடையே இல்லாமல் நடக்குங்க. அதே போல் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள் செப்டம்பர் இருபது, இருபத்தி மூன்று, இருபத்தி ஒன்பது. சந்திராஷ்டம தினங்கள் அக்டோபர் ஐந்து, அக்டோபர் இரண்டு, பதினொன்று, பதினான்கு போன்ற தினங்கள் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய தினங்களாக சொல்லப்படுது. என்ன நண்பர்களே, இந்த பதிவுகளில் நம்ம கடகராசி அன்பு நேயர்கள் அனைவருக்கும் அமாவாசைக்கு பிறகு என்னென்ன விதமான நிகழ்வெல்லாம் நடக்க போகுது, மேலும் நீங்கள் என்னென்ன மாதிரியான விஷயத்தில் கவனமாக இருக்கணும், என்னென்ன விஷயங்கள்லாம் பண்ணணும் பண்ணக்கூடாது அப்படிங்கிறத பற்றி தெளிவாகவும் விரிவாகவும் நான் இன்றைக்கி இந்த வீடியோ பதிவின் மூலியமாக உங்ககிட்ட ஷேர் பண்ணியிருப்பேன். இந்த பதிவில் சொல்லியிருக்கக்கூடிய ஒவ்வொரு தகவலுமே கண்டிப்பாக உங்களுக்கு பயன் தரக்கூடிய தகவலாக தான் அமைஞ்சிருக்கும். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் இது போன்ற ஆன்மீகம் சார்ந்த வீடியோக்களெல்லாம் நீங்கள் முழுசாக பார்க்கணுன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோஸும் நோட்டிஃபிகேஷனாக உங்ககிட்ட உடனுக்குடனே வரும். நன்றிங்க.